வணக்கம். ஜேகே வந்து மிக அதிகமாக டாக்டர் டேவிட் பூன் அவரோட சேர்ந்தோம், இன்னும் சிலரோட சேர்ந்தோம், நேரம், the ending of time, அதாவது காலத்தை முடிவுறச் செய்தல், the ending of psychological time, மனரீதியான காலத்தை முடிவு கொண்டு வருதல், இது சம்பந்தமா பல எபிசோட்ஸ், அதாவது ரொம்ப ஆழமா அந்த டைமுக்குள்ளுக்குள்ள எப்படி மனிதன் போறது, டைம்லெஸ் ஸ்டேட்டுங்கிறது என்னங்கிறத பற்றியெல்லாம் நிறைய பேசியிருக்காங்க. அந்த பேச்சுகள் எல்லாம் நீங்க மேலோட்டமா நம்ம இங்க இருந்து பார்த்தோம்னா இதெல்லாம் என்ன என்ன நம்ம இது இது இதுல எங்க ஸ்பிரிச்சுவாலிட்டி இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்க தோணும். காரணம் என்னன்னா, நம்ம வந்து மதம், கடவுள் நம்பிக்கை, இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ளுக்குள்ள இருந்து இதை தான் நம்ம ஆன்மீகம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். உண்மையான ஆன்மீகம் அப்படிங்கிறது ஹியூமனிட்டி, அதுதான் உண்மையான ஆன்மீகம். அந்த அந்த ஹியூமனிட்டியிலிருந்து மெடிடேஷன், மெடிடேஷன்ல இருந்து உண்மை அறிதல், இவ்வளவுதான் வாழ்க்கையில இருக்கும். ஸோ அந்த இடத்துல இருந்து நமக்கு பார்க்க முடியாம போறதுக்கு காரணம், நம்ம இன்டெலெக்சுவலா நம்மளோட இன்டெலெக்டை வச்சுக்கிட்டு இன்டெலெக்ட் இல்லாம அன்லாஜிக்கலா கடவுள் கும்பிடுறது நல்லதுங்கிற மாதிரி நம்ம ஒரு ஒரு நேரோ தாட்ஸ்குள்ள போயிட்டதுனால நமக்கு அது டிஸ்டன்ஸா இருக்கலாம். ஓகே, இப்போ நம்ம டைம் பத்தி ஜேகே என்ன சொல்றாங்கிறத ஓரளவுக்கு அது அதனுடைய விஷயங்களை லேசா புரிஞ்சுக்கிற பார்க்கலாம். டைம் அப்படின்னு சொல்றப்போ மனிதன் காலத்தை, அதாவது நேரம், காலம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மனிதன் வந்து கண்டுபிடிக்கல. இப்போ ரேடியோவை நம்ம கண்டுபிடிச்சோம். ஆக்சுவலா அந்த அலைவரிசைகள் அதெல்லாம் இருந்தது. அதை ஒருத்தர் வந்து அதை எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு இன்வென்ட் பண்ண வேண்டியது இருந்துச்சு நேரத்தை. ஆனா காலம் அப்படிங்கிற ஒன்ன நம்ம கண்டுபிடிக்கல. காலம்ங்கிறது ஏற்கனவே இருக்கு. மனிதன் பிறந்து ரெண்டு லட்சம் வருடங்கள் ஆயிடுச்சு அந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க. ஓசன்ல இருந்து, அதாவது கடல்ல இருந்து ஒரு மனிதன் வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறதா சயின்டிஸ்ட் சொல்றாங்க. கடல்ல இருந்து தான் உயிரினங்கள் வளர்ச்சி அடைஞ்சதா சொல்றாங்க. அப்ப கடல்ல மட்டும் உயிரினங்கள் இருந்து நிலப்பரப்புல பூமியில உயிரினங்களே இல்லாத ஒரு சூழ்நிலையை கொஞ்சம் நினைச்சு பார்ப்போம். அப்போ மரம் செடி கொடிகள் வந்து தான் முதல் உயிரா இங்க இருந்திருக்க முடியும். சின்ன சின்ன இன்செக்ட்ஸ் இதுக்கெல்லாம் இருந்திருக்க முடியும். அப்ப பூமி, அதை சுற்றி பல கோள்கள், இதுவுமே அறிவு தான். அறிவு தான்னா நம்ம அறிவுல இருந்து தான் அது அதனுடைய இயல்பு தன்மையை பார்க்குறோம். அப்போ பூமி, அதை சுற்றி பல கோள்கள், சந்திரன், சூரியன், இவங்க எல்லாம் அப்படியே இருக்கிறப்போ இந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று இதெல்லாம் இருக்கிறப்ப இந்த மரம் செடிகள் மட்டுமே இருக்கிறப்ப ஒரு பேர் அமைதியான ஒரு அண்டம் இருந்திருக்க முடியும்.
அந்த பேரமைதியான அண்டத்துல வந்து அந்த அண்டத்துக்கு வந்து ஒரு காலம் இருந்து இருந்துட்டு இருக்கு. அதாவது அதுக்கு ஒரு காலம் இருந்துட்டு இருக்கு அப்படின்னா ஒரு டைம்லெஸ் ஸ்டேட்ல இருக்கிற ஒரு டைம் இருந்திருக்கு. அதாவது அங்க வந்து மெஷர் பண்றதுக்கு யாரும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு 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 காலம், அதுக்குள்ளுக்குள்ள ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு மௌனத்தோட இருக்கிற ஒரு ஒரு சப்தம், ஒரு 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 ஒளி, அதோட நம்ம இருந்திருக்கோம். அப்போ இதுக்கப்புறம் மனிதன் தோன்றான். மனிதன் தோன்றி ஒரு லட்சம் வருடங்களுக்கு அப்புறமா மனிதன் நம்ம ட்ரைபல்ல இருந்து, அதாவது நம்ம கா காட்டுல வாழ்ந்து நம்ம அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நமக்குள்ளுக்குள்ள அந்த இதை கொண்டு வந்து வர்றப்ப இப்ப இருக்க காலத்துல இருந்து ஒரு லட்சம் வருடங்களுக்கு முன்னாலதான் மனிதன் அதிகப்படியாகவே தன்னுணர்வு அடைஞ்சிருக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மனிதன் தன்னுணர்வு அடையாம காலம் அப்படின்னு ஒண்ணு புரிஞ்சிருக்கவே முடியாது. சோ இப்ப இருந்து ஒரு ஐம்பதாயிரம் வருடத்துல இருந்து ஒரு லட்சம் வருடத்துக்கு முன்னால மனிதன் தன்னுணர்வு அடைகிறாரு. அப்ப இருந்து மறுபடி இன்னும் ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் வருடம் கழிச்சு, அதாவது இந்த பக்கத்துல அந்த மிச்சத்தை கழிச்சுட்டா அந்த நேரத்துல மனிதன் வந்து சூரியன் அப்படின்னு ஒண்ணு உதயமாகிறதும் அஸ்தமனமாகிறதும் ஆஹ் இது ரெண்டையும் கவனிக்கிறப்ப, உதயம் அண்ட் அந்த இதை ரெண்டையும் கவனிக்கிறப்ப நேரம் அப்படின்னு ஒண்ணு கண்டுபிடிக்க வேண்டியதா போச்சு. அதாவது நேரம்னு ஒண்ணு கண்டுபிடிக்கல, ஒரு உணர்தல் தான் நடந்திருக்கு. நம்ம அப்பவும் கண்டுபிடிப்புன்னு சொல்ல முடியாது, அது ஒரு உணர்தல். அதுக்கப்புறம் காலப்போக்குல விலங்குகள் எது எதையோ சாப்பிட்டு வளர்ந்துருக்கலாம். அக்ரிகல்ச்சரல், அதாவது விவசாய பொருள்களை சாப்பிடணும் அப்படின்னு வர்றப்ப அந்த அந்த பொருள் அந்த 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 பயிரினங்களுக்கு சீதோஷ்ண நிலை காலம் அப்படின்னு ஒண்ணு தேவைப்படுது. ரைட்? அதாவது அந்த பயிர் வந்து ஒரு செடி வளர்ந்து மரமாகி கனியாகி மனிதனுக்கு தேவையானதை கொடுக்கிறது, அல்லது அந்த மாதிரி ஒரு வேலை நடக்கிறப்போ அதுக்கான காலத்தை காத்து காத்துட்டு இருக்க வேண்டியதா போச்சு. அப்போ மனிதன் காலத்துக்குள்ள மெதுவா போயிருக்க முடியும். அப்போ அதை கண்டுபிடிக்கிறதுக்காக சந்திரனை நோக்கிய தன்னுடைய பார்வையை, மூன் அதை நோக்கி தன்னுடைய பார்வையை மனிதன் செலுத்தியிருக்க முடியும். அப்படி செலுத்துறப்ப அந்த மூணினுடைய வளர்ச்சி, அந்த சந்திரனுடைய வளர்ச்சி தேய்மானம், அதை பிறை அப்படின்னு நினைச்சு அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்க முடியும், மாதம் அப்படிங்கிற ஒரு லூனார் கால்குலேட்டரை கண்டுபிடிச்சிருக்க முடியும். அதுக்கப்புறம் சூரியன் பூமியை சுற்றுறத கணக்கு ஒரு ஒரு கணக்கு எடுத்து அதுல இருந்து வருடங்கள்னு ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்க முடியும். அப்புறம் காலண்டர் எல்லாம் கண்டுபிடிச்சிருக்க முடியும். ஸோ இப்படியே இந்த படிப்படியான வளர்ச்சி இன்னைக்கு நம்ம இருக்கிற இந்த காலத்துல இருந்து, அதாவது ரெண்டாயிரத்தி இருபது அந்த டுவெண்ட்டி செஞ்சுரி அந்த ரேஞ்சில் இருந்து ஒரு அறுநூறு எழுநூறு வருடங்களுக்கு முன்னாலதான் மனிதன் வந்து சரியான கடிகாரம் அப்படின்னு ஒண்ணு நம்ம கண்டுபிடிச்சோம். That is the mechanical clock, சரியான கால அளவீடை பண்ற கடிகாரத்தை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ இந்த படிப்படியான வளர்ச்சியில இப்ப இருந்து ஒரு எழுநூறு வருஷத்துக்கு முன்னால, அதாவது ஒரு பதினஞ்சு அல்லது இருபது இருபத்தஞ்சு ஜெனரேஷன், இருபத்தஞ்சு ம- ம- மனிதன் எனக்கு முன்னால இருக்கிற அப்பா பாட்டி அந்த ஜ- அந்த பாரம்பரியத்துக்கு முன்னால, அஹ், பரம்பரைக்கு முன்னால, அ- அப்ப நம்ம அந்த க- கடிகாரத்தை கண்டுபிடிச்சோம். அந்த கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் நம்மளுடைய வளர்ச்சி பார்த்தீங்கன்னா மிக வேகமா போயிடுச்சு. இப்போ நம்ம எதுல போ- போராடிட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்ம கண்டுபிடிச்ச நேரம் அப்படிங்கிறது ஏற்கனவே அது ஒரு எக்ஸிஸ்டன்ட், அது அங்க இருக்கு. நம்ம ஒரு பால் வாங்குறோம், அது வந்து ஒரு லிட்டர் பால் அப்படின்னு சொல்லி நம்ம அதை அளக்குறோம். ஒரு துணி வாங்குறோம், அதை மீட்டர்ல அளக்குறோம். ஒரு கட்டடத்தை உயரம் அகலம்னு அளக்குறோம். வால்யூம்னு ஒன்று இருக்கு, அதாவது அஹ், கொள்ளளவு அப்படின்னு இருக்கு. இந்த மாதிரி நம்ம அளக்குறதுக்கு பலவிதமான விஷயங்களை மனிதன் நம்ம கண்டுபிடிச்சோம். அது மாதிரி காலத்தையும் நம்ம நினைக்க ஆரம்பிச்சிட்டோம். காலம் அப்படிப்பட்டது கிடையாது. காலத்தை நம்ம சேமிக்கவோ அல்லது அஹ், செலவழிக்கவோ முடியாது. காலம் வந்து ஒரு மெஷர்மெண்ட்டே கிடையாது. ஆனா நம்ம இன்னமும் காலத்தை ஒரு மெஷர்மெண்ட்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அதாவது காலத்தை நம்ம அளக்குறோம், காலத்தை நம்ம ஒரு ரிலேட்டிவ் அப்படின்ற ஒரு ஆங்கிள் நம்ம பார்க்க மாட்டேங்கிறோம். அதாவது நம்ம ஒரு நம்ம இடத்துக்கு ஏரோப்ளான்ல இருந்து ஒரு இடத்துக்கு வந்து ஒரு மணி நேரத்துல நம்ம போற இடத்துக்கு நம்ம கார்ல போறோம்னா பத்து மணி நேரம் ஆகும் அப்படின்னா ஒன்பது மணி நேரம் நமக்கு மிச்சப்படுத்திடல. அந்த ஒன்பது மணி நேரம் அங்கேயே இருக்கு. ஒரு விளையாட்டு வீரர் ஒரு ஒரு ஆயிரம் மீட்டர் ஓட்டத்தை ஏதோ செகண்ட்ஸ்ல ஓடுறதுனால அவர் வந்து எந்த விதமான ஒரு ஒரு விஷயத்தையும் அவர் அடையல. அதாவது காலம் அப்படியே இருக்கு. காலம் வந்து ஒரு ரிலேட்டிவ் திங். அதை போய் நாம ஒரு மெஷர்மெண்ட்டாகவோ அல்லது ஒரு ஒரு கம்பேரிட்டிவாகவோ பார்க்கறதுக்கான தேவையே நமக்கு இல்லை. ஆனா நாம அதை தான் செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அதுக்கப்புறம் அதே காலத்தை, அதாவது பிசிக்கல் காலத்தை சைக்காலஜிக்கலா பிசியாலஜிக்கலா நம்ம மனரீதியான காலம்னு ஒன்னையும் நம்ம காலத்துல உண்டு பண்றோம். இந்த மனரீதியான காலத்தை நம்ம உண்டு பண்றப்போ உண்டு பண்றது உண்டு பண்றப்போ நாளை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துட்டு வர்றோம். இப்போ நாளை அப்படின்னு ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வர்றப்போ அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் நம்ம வளர்ந்துருக்கிற விஷயத்துல பல விஷயங்களை நம்ம பூர்த்தி கொண்டு வந்துட்டோம். அதாவது அஹ், என்னுடைய அஹ், தாத்தா காலத்துல கூட நம்ம இன்சூரன்ஸ் அப்படின்னு ஒண்ணு பெருசா இருந்த மாதிரி எனக்கு தெரியல. இப்போ அஹ், என்னுடைய வாழ்க்கை மட்டும் இல்லை, நான் இறந்து போயிட்டா என்னுடைய அஹ், சந்ததியினர் வாழ்க்கைக்கான பணத்தையும் கூட என்னால அஹ், கொடுத்துட்டு போக முடியும். அதாவது ஒரு சேஞ்ச் நடத்துற நடந்தாதான் காலம்னு ஒண்ணு இருந்ததா நம்ம எடுக்க முடியும். அதாவது நான் இந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போயிடுறேன், அப்ப அந்த இடத்துக்கு நான் போறப்போ ஒரு சேஞ்ச் நடக்குது, ஒரு மாற்றம் இருக்கு. அந்த மாற்றம் தான் காலம். இப்போ நான் இதே இடத்துல அமைதியா உட்கார்ந்து என்னுடைய மன இயக்கத்தையும் சில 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 மணித்துளிகள் வந்து நான் அமைதியாக்கிட்டேன் அப்படின்ற அப்போ நிச்சயமா காலம்னு ஒண்ணு இருக்க முடியாது. ஏன்னா எந்த மாற்றமும் எனக்குள்ள இல்லை. ஆனா நான் என்னுடைய சிந்தனையை அப்படின்னு ஒண்ணு இருக்கிறப்ப கூட நான் ஒண்ணு உள் ரீதியான சில மாற்றங்களை உண்டு பண்றேன். இப்ப வெளி உலகத்துல மனிதன் உண்டு பண்ணி இருக்கிற அத்தனை மாற்றமும் மனிதனுடைய உள் மனதில அவனுடைய சிந்தனையிலிருந்து தான் அந்த மாற்றம் வந்தது. சோ சிந்தனையும் ஒரு மாற்றம் தான். சோ சிந்திக்காத பொழுது நான் நேரமின்மையில இருக்கேன். என்னுடைய ஒவ்வொரு சிந்தனையும் ஒவ்வொரு ஒரு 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 சிறு மனிதனுடைய சிந்தனையும் இவ்வளவு பெரிய இயற்கைக்கு எதிரான ஒரு பெரிய மாற்றத்தை நம்ம உண்டு பண்ணியிருக்கோம். ஸோ காலம் அப்படிங்கிறது ஒரு measurement அப்படிங்கிற இதுல இருந்து நாம காலம் அது அங்கே இருக்கு அப்படின்னா நான் பிறந்ததுல இருந்து நான் இறக்கும் வரைக்கும் இருக்கிற மொத்த காலம் இருக்கு இல்லையா, அந்த மொத்த காலத்தை நான் பல கூறுகளா பகிர்ந்து என்னுடைய வாழ்க்கைய மிக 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 துல்லிய ஃப்ரெக்மெண்ட்ஸா ஆக்கி சின்ன சின்ன தூள் துகளா ஆக்கி நான் பார்க்கறதுனால எனக்கு கால காலம் வந்து எனக்கு வழிகளை கொடுக்குற மாதிரியும், எனக்கு காலம் வந்து நல்லது கொடுக்குற மாதிரியும், எனக்கு காலத்துல ஏதோ நடக்கிற மாதிரியும் இருக்கு. அப்படியே இல்லாம நம்ம ஒரு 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 ரயில்வே தண்டவாளத்தை எடுத்துக்கலாம். ரெண்டு தண்டவாளம் போயிட்டு இருக்கு. அதுல ஒரு தண்டவாளம் வந்து நான் நான் பிறக்கிற நாள்ல இருந்து நான் இறக்குற நாள் வரைக்கும் இருக்கிற ஒரே லைன் அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்த தண்டவாளத்துல நான் வந்து காலத்தால என்னை பிரிக்கிறேன். எப்படி பிரிக்கிறேன்? நான் என்னுடைய என்னுடைய பிறப்பு ஒவ்வொரு வருஷத்துக்கான ஒரு கோடுங்கிறது என்னுடைய வளர்ச்சி, அப்போ அதுக்குள்ளுக்குள்ள என்னுடைய மரணம் இருக்கு, எதிர்காலம், இந்த மாதிரி நம்ம பல விஷயங்களுக்குள்ளுக்குள்ள நம்ம பகிர்த்துக்கிட்டதுனால மேலும் மேலும் நான் வந்து பகிர்த்தாகிறேன், டெக்னிக்கலா முன்னேறுறேன், வளர்ச்சி அடைகிறேன். ஆனாலும் நான் பிரச்சனைகளுக்குள்ளே இருக்கேன். ஸோ காலம் என்றும் மனிதனை விடுவிக்காது. காலம் வந்து ஒரு எக்ஸிஸ்டன்ட், அது வந்து அது வந்து ஒரு இருப்பு நிலை அப்படிங்கிற ஒரு உணர்வோட நாம காலத்தை பார்க்கணும். அப்படின்னா இதை இன்னும் கொஞ்சம் ஜேகே சொல்லியிருக்கிறத நம்ம எல்லாரும் ஃபாலோ பண்ணி ஜேகே என்ன சொல்றாங்கன்னு கேட்குறப்போ நமக்கான அந்த உண்மையான விஸ்டம், அந்த ஞானம்ங்கிறது நமக்குள்ளுக்குள்ள வந்துடும். இருந்தாலும் எப்படியும் அதுக்குள்ளுக்குள்ள நிறைய பேர் நம்ம அதுக்குள்ள போய் அவரை இது பண்ணணுங்கிறதுக்காக நம்ம ஏதோ ஒரு சில முயற்சிகள் பண்றோம். இன்னொன்று, அந்த இந்த காலம் வந்து மனுஷனை இந்த அளவுக்கு நமக்கு ஒரு டைம் சென்ஸ்னால ஒரு ஸ்ட்ரெஸ், ஒரு ஃபியர், நாளைக்குங்கிறதுனால ஒரு ஃபியர், அந்த ஃபியர் மூலமா நம்ம எதையோ ஒன்று பிடிச்சிக்கிற தன்மை அல்லது ஒரு பற்று, இது எல்லாமே நாம காலத்தால சிந்திக்கிறதுனாலதான் உருவாகுது. நம்மளுடைய சிந்தனைய காலத்தால இல்லாத அளவுக்கு ஒரு சிந்தனையா நம்ம உண்டு பண்ணணும் அப்படின்னா உண்டு பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய மனோரீதியான காலம் அப்படிங்கிற எண்ணத்துல இருந்து நாம நாம மிக எளிதா வெளியே வந்துடலாம். ஸோ மனோரீதியான காலத்துல இருந்து வெளியே வந்துட்டோமானா பிசிக்கல் டைம், அதாவது வெளியில இருக்கிற நேரம் அப்படிங்கிறதையும் நம்ம அது என்னன்றதை நம்ம பார்க்க முடியும். அதாவது கிட்டத்தட்ட இந்த முழுமையை புரிஞ்சுக்கிறதுக்கு ஜேகே என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க காலமின்மை அப்படிங்கிறதுக்குள்ள வாழ்றதுக்கு முழுமையா தயாரா இருந்தா, காலமின்மை வாழ்றது அப்படின்னா பிசிக்கல் டைமும் சரி, சைக்காலஜிக்கல் டைமும் சரி, அதாவது நம்ம கடிகாரத்தின் மூலமா அளக்கிற காலமா இருந்தாலும் சரி, மனோரீதியான காலமா இருந்தாலும் சரி, இரண்டு காலத்திலையும் விடுபட்டு நாம நம்மளுடைய நம்மளுடைய இருப்பை, நம்மளுடைய சிந்தனையை அதை நோக்கி மிக ஆழமா செலுத்துறப்ப நாம காலமின்மையை முழுமையா புரிஞ்சுக்குவோம். காலமின்மையை முழுமையா புரிஞ்சுக்கிற நம்ம காலத்துக்குள்ள அடியெடுத்து வைக்கிறப்ப காலம் நமக்கு மிக சுகமான விஷயமா இருக்கும். நமக்கு இது ஒரு இது ஒரு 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 மிக சுகமான அனுபவமா நம்ம இந்த காலத்தை பார்க்க முடியும். அப்படின்னா இன்னொரு விதத்துல சைக்காலஜிக்கலா எனக்கு வந்து என்ன வயசு அப்படின்னு சொல்றப்ப நமக்குள்ளுக்குள்ள எப்போ நான் இறந்து போயிடுவேங்கிற ஃபீலிங்கும் அதோட சேர்ந்தே இருக்கு. நம்ம காலத்துக்குள்ள இருந்து மனோ ரீதியா நம்ம விடு விடுவிக்கப்பட்டோமே ஆனால் அந்த மாதிரி ஒரு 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 இதுவே இல்லாம நம்ம பார்க்க ஆரம்பிப்போம். அப்ப என்னுடைய அழகு, என்னுடைய பல விஷயங்களை நான் இழக்க போறேன் அப்படிங்கிறதே இருக்காது. அப்போ மரணமே காலமா இருக்கும். ஸோ பிறப்பு, மரணம், இது ரெண்டுக்கும் இடையில இருக்கிற காலத்தை நாம என் இது இதுக்குள்ள ஆழமா போறப்போ, ஜேகேயை தொடர்ந்து கேட்கிறப்போ, பிறப்புக்கும் மரணத்துக்கும் இருக்கிற காலத்தை ஒரே இடத்துக்கு கொண்டு வந்து ஒரே இடத்துல இருந்து எப்பவுமே ஒவ்வொரு மொமெண்ட்டும் நம்ம காலத்தோட இருப்போம். அந்த ஒவ்வொரு மொமெண்ட்டும் காலத்தோட இருக்கிறப்ப காலம் நம்மளை விடுவிச்சிடும். நம்ம தொடர்ந்து பேசுவோம். Thank you.